யமன் நாட்டுல சன்ஆ, யமனுடைய கேபிட்டலுக்கு பேர் தான் சன்ஆ. அந்த சன்ஆவுல ஒரு ராஜா வாழ்ந்தார். அவர்தான் அப்ரஹா. அந்த அப்ரஹா அவனுக்கு கஅபத்துல்லாவோட பொறாமை. என்னடா, எல்லா உலகத்திலிருந்து எல்லா மக்களும் ஹாஜிகளும் காபத்துல்லாவுக்கு போறாங்க. நாயகம் பிறந்த வருஷம் அது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துக்கு வந்த வருஷம். அவன் என்ன செஞ்சான்? யமன்ல காபத்துல்லாவை விட அழகான ஒரு பள்ளியை கட்டினான். மாளிகையை கட்டி இப்ப அறிவிப்பு செஞ்சாரு, எல்லாரும் காபத்துல்லாவுக்கு போகாம இங்க வாங்க. யாராவது போவானா? யாராவது நாங்க போவோமா? எங்களுக்கு 20 லட்சம் சல்லிய கூடைய தந்து அங்க போவாத இங்க வா. ஈபாடு உள்ளவன் ஒரு நாளும் போக மாட்டான். எங்களுக்கு வேணும் காபா. எந்த ஹாஜியும் போல். ஒருத்தன் செஞ்சான் ஒரு வேலை. ஒரு கினானா கோத்திரத்தை சேர்ந்த மனிதன் அவனுடைய பள்ளிக்குள்ள பெய்த்து, அது பள்ளி அல்ல அது, அவருடைய அந்த ஆலயத்துக்குள்ள பெய்த்து நஜீஸ் பண்ணி அந்த நஜீஸ் எடுத்து அவனோட பள்ளியெல்லாம் பூசிட்டு ஓடி வந்துட்டான். இவனுக்கு வந்த ஆத்திரம் கோபம். அப்பதான் யானைகளை எடுத்துக்கொண்டு படை திரட்டி கொண்டு வந்தான். நீங்க முஸ்தலிஃபாக்கும் மினாவுக்கும் இடையில தான் அந்த இடம் இருக்குது. யானை படையை அல்லாஹ் அழித்த இடம். போனா பார்க்கலாம் சகோதரர்களே. அல்லாஹ் சொல்றான், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல். நாயகமே, யானை படையோட அல்லாஹ் எப்படி நடந்தான் உங்களுக்கு தெரியுமா? அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல். அவங்கட சூழ்ச்சி எல்லாம் அல்லாஹ் தவிடு பொடியாக ஆக்கிட்டான். யானை படையை அழிக்கிறதுக்கு அல்லாஹு தஆலா டைனோசர் படையை அனுப்பல, யானை படையை அழிக்கிறதுக்கு அல்லாஹ் அனுப்பினது ஃபஅர்ஸல அலைஹிம் தைரன் அபாபீல். கூட்டம் கூட்டமாக அல்லாஹ் சின்ன பறவைகளை அல்லாஹ் அனுப்பினான். அந்த பறவைகள் கொண்டு வந்தது புல்லட்டும் அல்ல, கன்னும் அல்ல, அணு ஆயுதமும் அல்ல. அல்லாஹ் சொல்றான், சின்ன சின்ன கல்லு, அதுவும் சுடப்பட்ட செங்கல். அல்லாஹ் குதரத்துள்ளவன், அவன் சக்தி உள்ளவன், அவன் எதையாலையும் எதையும் செய்வான். சின்ன சின்ன செங்கல் கட்டிய தூக்கி தண்ணியில போட்டா கரைஞ்சி போய்த்திரும். ஆனா அந்த செங்கல் துண்டுகளின் மூலமாக அல்லாஹ் யானை படையை அழித்தான். அல்லாஹ் சொல்றான், ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல். சப்பி துப்பின வைக்கோல்களை போல நாசமா வைத்துட்டாங்க எல்லாரும். சகோதரர்களே, ஆகையால யோசிச்சு பாருங்க, அங்க பைத்து எங்களால ஒரு தவறும் நடந்துடக்கூடாது. இந்த ஹஜ்ஜில நீங்களும் நானும் நீயத்து வைக்க வேண்டிய விஷயம் இதுதான். யார குறையும் பாத்திரக்கூடாது. அங்க முழு உலகத்தில இருந்தும் ஒவ்வொரு டிசைன்ல வருவாங்க ஆக்கள்.
கிட்டத்தட்ட 30 லட்சம் பேருண்டா யோசிச்சு பாருங்க, எப்படி எப்படி டிசைன்ல வருவாங்க. 30 லட்சம் பேரும் 30 லட்சம் வகையான வாப்பாக்கும் உம்மாக்கும் பிறந்தாக்கள் வருவாங்க. அவங்க வந்து அங்க ஒவ்வொரு டிசைன்ல இருப்பாங்க. அமல்கள்ல சிலவங்க விளையாட்டா இருப்பாங்க, சிலவங்க தொங்கோட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த ரேஸ் ஓடுற மாதிரி ஓடுவோம். தொங்கோட்டத்துல சஃபா மர்வா, அது நாயகத்துடைய சுன்னத்தான அமல். அது அந்த கோழி விரட்டுறவன் ஓடுற மாதிரி ஒரு கூட்டம் ஓடும். பச்சை பிழை இதெல்லாம். இதை பார்த்து நாங்களும் அவசரமா ஓடி முடிச்சிருவோம், ஓடிடக்கூடாது. சஃபாங்கிறது மர்வாங்கிறது அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம். அது அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபீஹி ஆயாத்துன் பையினாத்துன் மகாமு இப்ராஹிம். அந்த இந்த பள்ளிவாசலுக்குள்ள எத்தனையோ அத்தாட்சிகளை நான் வைத்திருக்கிறேன். சகோதரர்களே, காபாவே ஒரு அத்தாட்சி. முதலாவது காபாவே ஒரு அத்தாட்சி. ஏழாவது வானத்தில் அல்லாஹ் அந்த காபாவுக்கு மேலதானே மலக்குமார்களுக்கு பள்ளி கட்டி இருக்கிறான். அது எப்படியான பள்ளி தெரியுமா? ஒரு நாளைக்கு 70,000 மலக்குமார்கள் உள்ளுக்கு போவாங்க. போன யாரும் திரும்பி வந்த சரித்திரம் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ், எப்படியான பள்ளியா இருக்கும் அது. அந்த பள்ளி வாசல்ல தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏழாவது வானத்தில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜ் போன நேரம் தண்ட முதுக சாய்ச்சி உட்கார்ந்து கொண்டிருந்தார். அந்த நேரத்துல நாயகத்தை சந்திச்சு எனக்கும் உங்களுக்கும் எங்களுடைய இஸ்லாமிய சமூகத்துக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சலாம் சொல்லி அனுப்பினாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எங்களுக்கு சலாம் சொல்லி அனுப்பினாங்க நாயகத்துக்கு. புகாரியுடைய ரிவாயத். அந்த காபால இருக்கக்கூடிய தங்க பீலி அது ஒரு ஆதாரம், அது ஒரு அத்தாட்சி. அந்த காபால இருக்கக்கூடிய ஹஜருல் அஸ்வத், திர்மிதியுடைய ரிவாயத், இறக்கக்கூடிய நேரத்துல பாலை விட வெள்ளையா இருந்துச்சு. பாவிகளுடைய கை பட்டு பட்டு அது கருப்பாக மாறிச்சு. அல்லாஹ் தாலா அதுக்கு பின்னால்தான் அதுக்கு ஹஜருல் அஸ்வத் கருப்பு கல் என்பதாக பேர் வைக்கப்பட்டது. அடுத்த அத்தாட்சி ருக்னுல் யமானி, யமன் தேசத்து பக்கம். நாங்க போற ஸ்ரீலங்காவில இருந்து அந்த யமன் தேசத்தை நோக்கி தான் நாங்களும் போவோம். எங்கட மீகாத்தும் யலம்லம் தான், யமன் வாசிகளுடைய மீகாத். அந்த ருக்னுல் யமானி அதுவும் சொர்க்கத்து மாணிக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. திர்மிதியுடைய ஹதீஸ். அல்லாஹ் அதை வானத்திலிருந்து இறக்கக்கூடிய நேரத்துல கிழக்கு பகுதியும் மேற்கு பகுதியும் வெளிச்சத்தால் நிறைந்திருந்ததாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபதமஸல்லாஹு நூரஹுமா. அல்லாஹு தஆலா மக்கள் கிட்ட நெருங்க இல்லாம போகுமே வெளிச்சத்தால, அதனால அந்த கல்லுடைய லைட்ட அல்லாஹ் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறான். இந்த சிந்தனையோட அதை பார்த்தா எவ்வளவு பெருமதியா இருக்கு.
சாதாரண கல்லா ஹஜருல் அஸ்வத்? சாதாரண கல்லா ருக்னுல் யமானி? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முத்தமிட தேவையில்ல. முத்தமிடுறது ரெண்டாவது விஷயம், சுன்னத்து. ஹஜருல் அஸ்வத முத்தமிடுறது தான் சுன்னத். ருக்னுல் யமானிய முத்தமிடுறது சுன்னத் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முத்தமிடுறது ரெண்டாவது புறம், அதை தொட்டாலே போதும். எதை? ஹஜருல் அஸ்வதையும் ருக்னுல் யமானியையும் தொட்டாலே யஹுத்தானில் ஹதாயா, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிச்சிடுவான். இந்த கல்ல தொட்டா இருக்கிற நன்மை உலகத்துல எங்கேயாவது கல் இருக்குதா? சீகிரியாவா, எவரெஸ்டா? எத்தனை தரம் தொட்டாலும் பாவம் மன்னிக்கப்படுமா? சுப்ஹானல்லாஹ், எங்கட சல்லி செலவழியுது. இந்த 21.5 லட்சம், 20 லட்சம், சிலாக்கள் 30 லட்சம், சிலாக்கள் 19 லட்சம், இப்படி எல்லாம் செலவழிச்சு போறாங்க. எங்கட ஒரு ரூபாவும் வீணான ஒரு ரூபா அல்ல சகோதரர்களே. சாதாரண சல்லி அல்ல இது. அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வழியில செலவழிக்கக்கூடிய பணம் இதெல்லாம். எத்தனையோ அத்தாட்சிகள் இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், ஜம்ஜம் அது ஒரு அத்தாட்சி. ஜம்ஜம் எங்கட வீட்டுல கிணறு தோண்டினது யார் அந்த காலத்துல? எங்கட ஊர்ல கிணறு தோண்டினது யார்? யோசிச்சு பாருங்க. ஜம்ஜம் கிணத்தை தோண்டினது யாரு? புகாரியுடைய ரிவாயத், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கால் பாதம். ஜம்ஜம் எங்க இருக்கு? மறைச்சு வச்சிருக்கிறாங்க. காபத்துல்லால இருந்து 20 மீட்டர் தூரத்துல இருக்குது. காபா இருக்குதே, காபாவுடைய அந்த கருப்பு பில்டிங், அந்த காபாவுடைய பில்டிங்ல இருந்து 20 மீட்டர் தூரத்துல தான் ஜம்ஜம் இருக்குது, அண்டர் கிரவுண்ட்ல இருக்குது. பார்க்கலாம், எங்களுக்கு கிணத்தை பார்க்க இயலாது, அந்த இடத்துல நிக்கலாம். தவாஃப் செய்யற இடத்துல தான் இருக்குது அந்த இடம். அந்த கிணற தோண்டினது யாரு? அல்லாஹ் யார் அனுப்பினான் அந்த கிணத்தை தோன்றதுக்கு? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் காலை அடித்து அடித்து அழுகுறாங்க, தண்ணி இல்லாம. அங்க ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் மலைக்கு மேல, சஃபாக்கு மேலையும் மர்வாக்கு மேலையும் ஓடி ஓடி இருக்கிறாங்க. புகாரியுடைய ஹதீஸ், ரியாது சாலிஹீன்லயும் வருது, பிரட்டி பாருங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி தண்ட ரெக்கையால தான் அந்த கிணத்தை தோண்டினார். இறங்கினது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய ரெக்கையால தான் அதை தோண்டினார்கள். தோண்டின நேரத்தில் தான் தண்ணீர் பீறிட்டு வர ஆரம்பித்தது. அன்னை ஹாஜர் வந்தார், ஜம் ஜம் என்றார். அரபி வார்த்தை அல்ல அது, அது சுரியானி பாச, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பாச. ஜம் ஜம் என்றால் ஸ்டாப் ஸ்டாப், தஜம்மா தஜம்மா, ஒன்றாக சேர்ந்து நில் நில்லு, ஓடிராத. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன்னை ஹாஜருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக, அவ மாத்திரம் அந்த தண்ணிய அந்த இடத்துல நிப்பாட்டல்ல என்று சொன்னா முழு உலகத்திலையும் அந்த தண்ணி ஆறாக ஓடி.